விஷ சாராயம் அறிந்து உயிர் இழந்த குடும்பங்களுக்கு போக்குவரத்து தொழிலாளர்களின் சார்பாக ஆழ்ந்த இடங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே நேரத்தில் போக்குவரத்து துறையில் இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் பணியாற்றி ஓய்வு முடித முடித்த தொழிலாளர்களுக்கு இன்றைய வரை எந்த ஒரு பலபலனும் கிடைக்கவில்லை இந்த நிர்வாகம் ஓய் பெற்றவர்களை ஒரு பைசா கூட கொடுக்காமல் பெருங்கையோடு வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறது ஒரு மாதம் வீட்டில் அனுதாபம் காட்டுகிறார்கள் ரெண்டு மாதம் மூணு மாதம் போக மனைவியும் மதிப்பதில்லை பிள்ளைங்களும் மதிப்பதில்லை எத்தனை நாளைக்கு ஓய்வு சோறு போடுவாங்க வீட்டில் அதனால் போக்குவரத்து தொழிலாளர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு தேதியை நிர்ணயித்து கள்ளக்குறிச்சிக்கு போவோம் அங்கே போய்ட்டு விஷ சாராயம் அறிந்து நம்ம அங்கே செத்தால் கூட வீட்டுக்கு ஒரு பத்து லட்ச ரூபா பணம் கிடைக்கும் என்ன ஆகினால ஒரு தேதியை நிர்ணயிக்கும் இது இது வரைக்கும் இந்த நிர்வாகம் ஒரு பைசா கொடுக்கறதுக்கு முன் வரல எத்தனை பேர் இதில் வந்து ஒய் உயிரோட உயிரோடு இருக்கிறான்னா இல்லையாங்கிறது தெரியல ஒரு ரூபா கூட கண்ணால் பார்க்க போகிறது கிடையாது ஆகினால எஸ்எஸ்ஆர்ஆயும் குடிச்சு செட்டாவது இந்த நிர்வாகம் ஒரு பத்து கிட்ட பணம் கொடுக்கும் அதை கொடுத்துட்டு பொண்டாட்டி புள்ளிக்கு நிம்மதியாக இருந்துட்டு போகட்டும் நன்றி வணக்கம்